கௌதுல் ஆலம் பக்தாது நுழையிறதுக்கு அல்லாஹ் தாலா ஏழு வருஷம் தடை விதிச்சிருந்தான். அந்த சம்பவத்தை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம இருக்கிறது நாகூர் தர்காவில். அடுத்த பிற நாகூர் தர்காவோட ஹந்திரி பிறையாக இருக்கும். கௌதுல் ஆலத்துக்கு எதனால் அல்லாஹ் தாலா தடை விதிச்சான் அப்படிங்கிறது, உஸ்தாதை தேடி அவங்க Bhagdad போனாங்கல்லவா, அவங்க Bhagdad கிட்டக்க வரைக்கும் போய் நெருங்கிட்டாங்க. பக்தாதுக்கு உள்ளே புழைய நுழையக்கூடிய அந்த நேரம் வரும்போது அவங்களுக்கு வந்து ஹிலிர் அலைஹிஸ்ஸலாம் அவங்க நேரில் வந்து இந்த மாதிரி நீங்கள் பக்தாதுக்குள்ளே நுழையக்கூடாது, நீங்கள் இங்கேயே நில்லுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதோட அவங்க அங்கே தான் இருந்தாங்க. ஏழு வருஷம் அப்படி இருந்தாங்க. ஒவ்வொரு வருஷமுமே கௌ ஹிலர் அலைஹிஸ்ஸலாம் கௌத கௌதநாயகத்துக்கு முன்னாடி வந்து நீங்கள் இந்த இந்த இடத்த விட்டு நகரக்கூடாது, இந்த இடத்த விட்டு நகரக்கூடாது, நீங்கள் இங்கே தான் இருக்கணும், பக்தாதுக்குள்ளே நுழையக்கூடாது அப்படிங்கிறத மூணு வருஷமாக அப்படியே வந்து தொடர்ந்து சொன்னாங்க. அந்த சமயத்தில் கௌதலத்துக்கு சாப்பிட்றதுக்கு எதுவும் இல்லாமல் இருந்தது. ஒரு வருடம் புல் செடிகளை மட்டும் சாப்பிட்டுக்கிட்டு அவங்க உயிர் வாழ்ந்தாங்க. அங்கே எங்கே தங்கியிருந்தாங்கன்னா, அந்த பக்தாதுக்கு வெளிப்பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு பாழடைஞ்ச மண்டபம் அது. அந்த காலத்து மன்னர்கள் வாழ்ந்து போரிட்டு மடிந்து அந்த மாதிரி மன்னர்களுடைய மண்டபம், அரண்மனை மண்டபம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி இடத்துல பாழடைஞ்ச மண்டபத்தில் தான் அவங்க தங்கியிருந்தாங்க. அங்கே இருந்து தான் அவங்க எல்லா வெயில் மழையெல்லாம் சமாளிச்சுக்கிட்டு இருந்தாங்க. சாப்பாட்டுக்கு புல் மட்டும்தான் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க ஒரு வருஷத்துக்கு. அந்த புல் சாப்பிடும்போது அவங்க தண்ணி குடிக்கலை. இதெல்லாம் வந்து அவங்களுடைய வரலாறு சொல்லும்போது, கௌதநாயகத்துடைய வரலாறு சொல்லும்போது இது சம்பந்தமான விஷயங்கள் நம்மளுக்கு சொல்லப்படும். அதே போல் அதுக்கு அடுத்த வருஷம் அவங்க என்ன செஞ்சாங்கன்னா, வெறும் தண்ணி மட்டும் குடிச்சிக்கிட்டு ஒரு வருஷம் அவங்க காலத்தை தள்ளினாங்க. அதுக்கும் அடுத்த வருஷமும் ஜுலைஸ்லாம் வந்து இங்கேருந்து நகரக்கூடாதுன்னு சொன்னப்போ அவங்க அண்ணா ஆகாரம் எதுவும் இல்லாமலே ஒரு வருட காலம் அவங்க வாழ்ந்தாங்க. இப்படியெல்லாம் எதுக்காக அவங்க வாழ்ந்தாங்க அப்படின்னா, அவங்க வாழ்ந்ததுக்கான காரணம், அவங்க தடை செய்யப்பட்டதுக்கான காரணம் என்ன, அவங்க எதனால் தடை செய்யப்பட்டாங்க அப்படிங்கிறது, அவங்க தன்னுடைய நப்சை அடக்கணும். தன்னுடைய நப்சை அடக்கின பிறகுதான் அந்த ஏழு வருஷமும் அவங்க தன்னுடைய நப்சோடு போராடினாங்க. தன்னுடைய நப் அவர் கௌதநாயகத்துடைய நப்சானது அவங்களுக்கு முன்னாடி வந்து நின்று பலவிதமான இச்சைகளையும் ஆசைகளையும் அவங்களுக்கு உண்டாக்குனது. அந்த பகதாதருடைய எல்லா ஆசைகளையும் அவங்களுக்கு உண்டாக்குனப்போ அது அவங்க ஜெயிச்சு முடிக்கிறதுக்கு ஏழு வருஷம் ஆச்சு. அதுக்கு பிறகு தான் அவங்க அந்த பக்தாதுக்குள்ளேயே நுழைஞ்சாங்க. இதுதான் அதற்கான காரணம். அதனால் ஒரு சாதாரணமாக ஒரு உஸ்தாதை தேடி அவங்க ஒரு ஊருக்கு நுழையும் போதே அல்லாஹ் தாலா என்ன விதிக்கிறான் அப்படின்றா, அது உங்களுடைய நப்சை போராடி முடிச்சுட்டு நப்சை வென்ற பிறகு நீங்கள் இந்த ஞான கல்வி அடைய வரணும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஆனால் இந்த காலத்து பையத்துங்கெல்லாம் என்ன செய்கிறாங்கண்டா, வந்து நுழைஞ்சதோடையே அவங்க என்ன ஏது என்ன அமல் எதுவும் தெரியாது. அவர் கை நீட்டுவார், இவர் பையத்தை கொடுத்துருவாரு, அவருக்கு காணிக்க கொடுப்பாரு, இவர் வாங்கிக்குவார். அப்படி ஒரு பையத்தாக இருக்குது. கௌதலாலாம் உலகத்துக்கெல்லாம் ஒரு சிறந்த குத்துபா இருந்தவங்க அவங்க வந்து ஞான கல்வி அடையிறதுக்காக வேண்டி போனப்போ என்னாச்சு, அல்லாஹாலா ஏழு வருஷம் பகதாதுக்குள்ளே நுழைய விடாம தடுத்து நிறுத்தி அவங்க உள்ளும் புறமும் அவங்களுடைய சுத் மனம் உடல் எல்லாம் ஆன்மா எல்லாம் சுத்தமான பிறகுதான் அவங்கள அல்லாஹாலா அந்த பகதாதுக்குள்ள நுழைய அனுமதிச்சான். அப்படி இருக்கிறப்போ ஞானத்தை பெறும்போது ஞானத்தை பெற முயற்சிக்கக்கூடியவங்க முதல்ல தன்னோட நப்சோட எதிர்த்து போராட கற்றுக்கணும், மனசுத்தம் அடையணும். அது முதல்ல முக்கியம். யார் வேணால் பயத்து வாங்கலாம், யார் வேணால் பயத்து கொடுக்கலாம் அப்படின்றலாம் நீங்கள் வந்து ஞானத்தை அடையணும்னு நினைக்கக்கூடாது. ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அப்போது அந்த கௌதலாலும் காலில் செருப்பு இல்லாமல் அப்படியே அங்கே இருக்க குன்றுகள் மேலேயும் மலைகளையும் மேலேயும் ஏறி தன்னோட உடலை ரொம்ப வருத்திக்கிட்டாங்க. ரொம்ப வருத்தி தான் அதுக்கு பிறகுதான் பகதாதுக்குள்ள நுழைஞ்சாங்க. எதனால் அல்லா தலா பகதாதில் நுழைய விடாமல் செஞ்சான் அப்படின்னு சொன்னால், அந்த காலத்தில் அவங்க நுழையிறதுக்கு முன்னாடி அந்த பகதாதானது ரொம்ப அனாச்சாரமாக இருந்தது, ஒழுக்க சீர்கேடு அதிகமாக இருந்தது, ரொம்ப என்னென்ன தவறுகள் நடக்க முடியுமோ அத்தனை தவறுகளுக்கும் ஆளாக இருந்தது அந்த பகதாது நகரம். அதனால தான் அவங்கள வந்து அதில் ஆள் அவங்க அதில் மயங்கிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு கட்டம் அப்படிங்கிறப்போ அந்த அந்த எல்லா நப்சுமா விதங்களையும் அல்லாஹாலா வெளியே இருந்தே அதில் அடக்கக்கூடிய இந்த நப்சுகளை அடக்கி ஜெயிக்கக்கூடிய அளவுக்கு வல்லமையை கொடுத்தான். அப்படி அவங்க வல்லமையா ஜெயிச்ச பிறகுதான் அந்த பகதாதுக்குள்ளேயே அவங்க உஸ்தாதை தேடி காலடி எடுத்து வச்சாங்க. அதை அதை நீங்க புரிஞ்சுக்கணும். அதனால மார்க்கத்துக்குள்ள நுழையக்கூடியவங்க, மார்க்க கல்வி பெறக்கூடியவங்க, அடிப்பைங்கிறது ஒரு அரபிக் கல்வி, ஞான கல்வி. ஞான கல்வியை பெறக்கூடியவங்க சும்மா நாங்கள் ஏழு வருஷம், நாங்கள் எட்டு வருஷம், நாங்கள் ஏழு வருஷம் நாங்கள் வந்து நீட்டனா பையத்து கொடுத்தோம், நாங்கள் திக்கர் ஓதணும் அப்படின்ட்டு இல்லாத உங்களுடைய நப்சோட போராடுங்க. முதல் எதிரி நமக்கு நம்ம நப்சு தான். அதனால தான் உங்களுக்கு நப்சை வென்ற ஜீலானி அப்படின்னு சொல்கிறது. ஜீலானி அவர்களுடைய வாழ்க்கையின் மிகப்பெரிய போராட்டம் அவங்க அந்த நப்சை வென்றதுதான். இதுக்கு இந்த பாசாநாயகத்துடைய ரவலா ஷரீஃப் வந்திருக்கோம்ப்போ துவா செய்யுங்க, சலாம் சொல்லுங்க. அடுத்த பிற பற பறக்கக்கூடிய புறை வந்து கௌத பாதுஷா நாயகத்துடைய நாகூர் ஆண்டவர்களுடைய ஹந்தூரி புறை நினைவு வச்சுக்கணும். பறக்க பிறக்கக்கூடிய புறையில் ஹந்திரி கொடிய நாகூரில் ஏறும். அது அப்போ நான் உங்களுக்கு அதை காட்டுவேன். இப்போ நீங்கள் பார்த்துக்கோங்க. இது பாதுஷா நாயகத்துடைய ரவுலாசர் ஜும்மா முடிஞ்சு எல்லாம் வெளியே வரக. ஜும்மா முபாரக். அஸ்ஸலாமு அலைக்கும் பாஸ். அப்படியே பார்த்துட்டே வாங்க. நான் அதை சொல்லத்தான் பண்ணேன். கௌதுல் ஆலமே ஞானத்தை பெறக்கூடியதற்காக வேண்டி இது சையது சுல்தான் பி அம்மாவுடைய வாசை ஜியாரத் பண்ணிக்கோங்க. நம்ம தர்காக்கு வந்துட்டு அவங்கள ஜியாரத் பண்ணாமல் சும்மா போகக்கூடாது. நம்ம ஜியாரத் பண்ண தான் நம்ம வந்தோம். நம்ம வீடியோ எடுக்க வந்தாலும் அவங்க ஜியாரத் பண்ணணும். தூரமாக இருந்து பார்க்குறவங்க நீங்களாம் அங்கே இருந்தபடியே ஜியாரத் பண்ணுவீங்க. இது யூசுப் தாதா நாயகத்துடைய வாசல். சலாம் சொல்லிக்கோங்க, துவா பண்ணிக்கோங்க. நம்ம அப்படியே அலங்கார வாசலுக்கு போகலாம். மார்க்க கல்வியை பெறக்கூடணும்னு பெற பெறணும்னு நினைக்கக்கூடிய யாராக இருந்தாலும் முதல்ல என்ன செய்யணும்? மார்க்க கல்விங்க கல்விங்கிறது ஏதோ சும்மா அப்படியே வர்றது போகிறதில்ல, ஏதோ களிமா சொல்லிட்டா வரக்கூடியதில்லை. நம்ம நப்சோட போராடணும். உஸ்தாதை பார்க்க போகிறதுக்கு முன்னாடி ந நப்சோட போராடணும். நம்முடைய நம்ம கைப்பிடிக்கிற உஸ்தாதும் அந்த மார்க்கம் தெரிஞ்சவங்களா இருக்கணும். நீங்கள் நல்லவங்களா இருந்தால் மட்டும் போகாது, உங்களுடைய உஸ்தாது என்ன செய்யணும்? நல்லவங்களா இருக்கணும். அந்த ஒழுக்கத்தை ப நப்சை வென்றவங்களா இருக்கணும். இது ரொம்ப முக்கியம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், எல்லாம் நிற்கிறாங்க எங்கள் கூட்டத்தில். நான் அப்படியே அலங்கார வாசலுக்கு போகிறேன். நான் சின்ன லைவை தான் முடிச்சுக்கிறேன். நீங்கள் பார்க்குறதே அஞ்சு நிமிஷம் கூட பார்க்க மாட்டேங்கிறீங்க. எதுக்கு நான் லாங் வீடியோ போடுவேனே, அதனால தான் நான் சிம்பிளாக உங்களுக்கு போடுறேன். வாங்க அலங்கார வாசல் வரைக்கும் போவோம். இந்த இந்த வீடியோவில் நான் சொல்ல வந்திருக்கிறது என்னென்னா, ஞான கல்வி பெறக்கூடியது சும்மா என்ன சொல்கிற ஹைப்பண்ணா வீடியோக்களில் ஏழு இடத்துல இருக்குது மெய்ஞானம் வந்து ஏழு இடத்துல அப்படி இருக்குது இப்படி இருக்குது, வயிற்றுல அப்படி தொப்புள்ள இப்படி ஒன்றுன்னா சொல்லி உச்சியில் இருக்குது இப்படியெல்லாம் சொல்லி நப்சனுடைய தரத்தை சொல்லி நாங்கள் காட்டுறோம் வாங்க வாட்ஸ்அப் குரூப்பில் வாங்க நாங்கள் சொல்லி கொடுக்குறோம் இப்படியெல்லாம் நடக்குது. ஆனால் கௌதுல் ஆலம் அவங்க அப்படியெல்லாம் எந்த குரூப்புக்கும் போகல. அவங்க தான் உலகத்தில் சிறந்த ஒரு குத்துபா இருக்கிறாங்க. அவங்க தன்னுடைய நப்சை வெல்றதுக்காக வேண்டி ஏழு வருஷம் அந்த பகதாதுக்கு உள்ள நுழையாம நின்றாங்க. அப்படி நிறுத்தினது அவங்கள நிறுத்த அளவுக்கு யாருக்கு யாருடைய உத்தரவுன்னு சொன்னா அல்லாஹ் தாலாவுடைய உத்தரவுல தான் அவங்க நிறுத்தினாங்க. ஏன்னா நப்சை வென்ற பிறகுதான் நம்ம ஞானத்துக்கு போகணும் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான கட்டம். நீங்களும் சரி எங்கேயும் பார்த்து நான் ஞானம் தரேன், நான் அது தரேன், நான் சூஃபி, நான் ஞானின்னு யாராவது சொன்னாங்கன்னா நீங்கள் அதையெல்லாம் நம்பிக்காதீங்க. முதல்ல உங்களுடைய நப்சை வெல்லுங்க. உங்களுக்கு தெரியும், நமக்கு தெரியும் நம்மளுடைய தவறு என்ன அப்படிங்கிறது. நம்முடைய தவறு நமக்கு தெரியும், அதை நம்ம திருத்திக்கணும். அப்போ எல்லாம் சரியாக வரும். ஃப்ரெண்ட்ஸ், என்னோட வீடியோக்களை எல்லாத்தையும் முழுசாக பாருங்கள்.
முழுசாக பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும். எதனால் இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கிறது மறுபடியும் சொல்கிறேன். எதனால் கௌதுலாலத்துக்கு அல்லாஹாலா தடை விதிச்சான்? எதுக்கு? ஞானத்தை பெற போகக்கூடியதுக்கு என்னத்தை தடை விதிச்சிருக்கான். இதனால தன்னுடைய நப்சை ஜெயிக்கணும். முதல்ல நீங்கள் நப்சை ஜெயிக்கணும். உங்களுடைய ஆணவம் அகம்பாவம் இதையெல்லாம் ஜெயிக்கணும். நீங்கள் கௌதலாலம் தன்னுடைய அகம்பாவத்தையும் ஆணவத்தையும் ஜெயிச்சு கைது செஞ்சு அடக்கின பிறகுதான் அவங்க பகதாதுக்குள்ளேயே நுழைஞ்சாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நான் இதோட என்னோட லைவை முடிச்சுக்கிறேன். என்னோட வீடியோக்கள் லைவ் எல்லாத்தையும் முழுசாக பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாங்க லைக் பண்ணுங்கள். All bell bell all bell button அமர்த்துங்க. மற்ற வீடியோக்களையும் முழுசாக பாருங்கள். உங்களுக்கு அடுத்தடுத்த மாதம் உங்களுக்கு நிறைய நான் விஷயங்கள் சொல்லுவேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.